Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சுவரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சத்தான இந்த சுவரொட்டி, இந்த ப்ளட்டுலாம் வெளியில் வராமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பச்சை ஸ்மெல் அடிக்குதுன்ட்டு நிறைய பேர் இதை சாப்பிட அவாய்ட் பண்ணுவாங்க. இது இவ்வளோ சத்தானது ஒரு பொருள், ஆனால் இது வந்து இந்த ரா ஸ்மெல் அடிக்கிறதுனால சமைச்சு சாப்பிடவே மாட்டாங்க. இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இது சூப்பரான பெனிஃபிட்ஸ்லாம் இதோட தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களுமே உங்கள் வீட்டில் இது வந்து வாரத்துக்கு ஒரு டைமோ இல்லை கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். நான் ரெண்டு சுவரொட்டி எடுத்திருக்கேன். இது பேர் மண்ணீரல். இது வந்து செவுத்துல இப்படி ஓங்கி அடித்தோம்னா செவுத்துல போய் ஒட்டிக்கும், அதனால் இது சுவரொட்டின்னு சொல்கிறோம். இது கண்டிப்பாக இந்த சுவரொட்டியை இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து எப்படி அந்த மேலே ரெண்டு லேயர் தோல் இருக்கும், அதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரி வச்சுக்கோங்க. கத்திரி வச்சுட்டு அந்த சுற்றில உள்ள கொழுப்புலாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா அந்த மெதுவாக அந்த தோல் வந்து நமக்கு தெரியும், பார்த்து பொறுமையாக எடுக்கணும். அது கட் பண்ணதுக்கப்புறமா அந்த தோல் வந்து மெதுவாக கை வச்சு இழுக்கும்போது நமக்கு அழகாக வந்துடும். இதே மாதிரியே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக நான் வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு சுவரொட்டி க்ளீன் பண்ணிடலாம். இழுக்கும்போது அந்த சுவரொட்டி ரொம்ப அழுத்தி பிடிக்காதீங்க. அதே மாதிரி தோலை வேணால் கொஞ்சம் ஸ்பீடாக இழுத்துக்கலாம், ஆனால் சுவரொட்டி வந்து ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம். இது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை தான், ஆனால் நம்ம அது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு செய்ய மாட்டோம். ஃபஸ்ட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணும்போது கத்திரியில் தான் கட் பண்ணணும். அதே மாதிரி இந்த சாப்பிங் போர்டு, கட்டிங் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு கட் பண்ண வேண்டாம். கத்தி வச்சும் கட் பண்ணாதீங்க, ஏன்னா அப்போ ப்ளட்லாம் நிறையா வேஸ்ட் ஆகும். இந்த சுவரொட்டியில் உள்ள சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது. இது ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நமக்கு அதிகப்படுத்துறதுனால பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்ங்க வந்து வாரத்தில் ஒரு டைம் ஐம்பது கிராம் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். அவ்வளோ ரொம்ப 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 நல்லது. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் பி டுவெல் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக சப்ளிமெண்ட்லாம் எடுப்போம். அது எதுவுமே தேவையில்லாமல் இது மட்டுமே நம்ம கிடைக்கிறப்ப சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பரான பெனிஃபிட்ஸ். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்களும் கடையில் வந்து வாங்கி சாப்பிடுங்க. எங்களுக்கு இந்த வாரம் வேணும்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லணும், அப்போ தான் எங்களுக்கு வந்து இது கிடைக்கும். அந்தளவுக்கு இது டிமாண்டு. இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு டைம் வந்து தண்ணியில் அலசிக்கோங்க. இப்போ சிசர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஒருத்தங்க பெரியவங்களாக இருந்தால் தாராளமாக ஐம்பது கிராம் அளவுக்கு சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நடப்பாங்க, ஏன்னா இது கொஞ்சம் ஹெவியானது இல்லைங்களா, அதனால். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா அலசக்கூடாது. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த சுவரொட்டியை கட் பண்ண சுவரொட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது கூட மசாலா எதுவும் இப்போ சேர்க்க வேணாம், உப்பும் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் இப்படி வச்சுட்டு மாற்றி மாற்றி நல்லா கலந்துக்கோங்க. கண்டிப்பாக கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள் இந்த சுவரொட்டியோட பெனிஃபிட்ஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப போட்டி போட்டு சாப்பிடுவீங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மசாலா அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே நான் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் தான் குக் பண்ணுவேன். அவ்வளோ நேரம் தான் இதை வந்து நம்ம சமைக்கணும். அதிக நேரம் சமைச்சோம்னா இதில் உள்ள சத்து போயிடும். அதனால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போது இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அப்போவே அரைச்சது சேருங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெப்பர், எல்லாமே அரை அரை டீஸ்பூன், ம கொத்தமல்லி தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், பெப்பர் தூள் அரை டீஸ்பூன், உப்பும் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. வேறு எந்த கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே போதும். நல்லா ஒரு எட்டு நிமிஷம் அல்லது ஒரு ஆறு நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணாலே போதும். உங்களுக்கு ஒரு மாதிரி மனசு ஒப்பாமல் இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக குக் பண்ணிக்கோங்க மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு. இப்போ சூப்பரான சுவரொட்டி நமக்கு தயாராகிடுச்சுங்க. இதை கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணுங்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்ம இது ரொம்ப நல்லதுங்க. ரத்தம் நல்லா அந்த ஹீமோக்ளோபின் லெவல் வந்து அதிகமாகும். இந்த ஆட்டோட சுவரொட்டியில் அந்த அளவு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதை சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம், அல்லது நல்லா சூடான சாப்பாடு கம்மியான அளவில் போட்டு அப்படியே பிசைஞ்சு குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.